B N C நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய தினம் பஞ்சாங்கம் ராசி பலனில் யாருக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் நாள், டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. அஷ்டமி திதி பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை, அதன் பின்னர் நவமி திதி. உத்திரம் நட்சத்திரம் மறுநாள் விடிகாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை உள்ளது. சுக்கிர பகவானின் ஆசி நிறைந்த வெள்ளிக்கிழமையான இன்றைய தினம் மேசம் முதல் meenam வரை பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் ஈகோ பிரச்சனையை தவிர்ப்பது நல்லது. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து நீங்கும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்களுடைய பிரார்த்தனைகள் எளிதில் நிறைவேறும். எதிர்பார்த்த காரியம் ஒன்று முடியாமல் போகலாம், கவலைப்பட வேண்டாம். வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவுடன் பதவி உயர்வு கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் முக்கிய வேலைகளை போராடி முடிக்க வேண்டியிருக்கும். காணாமல் போன பொருள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. லாபமும் அதிகரிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் அண்டை அயலாரிடம் நட்புறவு ஏற்படும். உறவினர்கள் சிலர் உதவி கேட்டு வருவார்கள். இரவு நேர பயணங்களையும் வேகமான பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கி லாபம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் தெய்வ வழிபாட்டில் கவனம் செலுத்தவும். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருப்பது நல்லது. யாரை நம்பியும் பணத்தை கடனாக கொடுக்க வேண்டாம். சேமிக்க முடியாதபடி உங்களுக்கு செலவுகள் துரத்தும். செய்யும் தொழில் வியாபாரம் செழிக்கும் நாளாகவும் லாபங்கள் தரக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். பழைய எதிரிகள் தொல்லை கொடுப்பார்கள், இருந்தாலும் எளிதில் சமாளிப்பீர்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. யாரை நம்பியும் அதிக அளவில் பணத்தை கடனாக கொடுக்க வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டு பணத்தை கடனாக வாங்கி கொடுக்காதீர்கள். தொழில் வியாபாரம் செழிப்படையும், லாபங்கள் கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களே, உங்களுடைய இல்லத்தில் அமைதியும் சந்தோஷமும் உண்டாகும். மறைமுக விமர்சனங்கள் வந்து நீங்கும். அடுத்தவர்களின் மனம் வருந்துபடி பேசாதீர்கள். தொழில் வியாபாரம் செழிப்படையும், லாபம் அதிகரிக்கும். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் மனக்குழப்பங்கள் வந்து நீங்கும். கவனமாக இருப்பது நல்லது. பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. யாருக்கும் வாக்குறுதிகளை அள்ளி கொடுக்காதீர்கள். காப்பாற்ற முடியாமல் போகும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய பொருளாதார நிலைமை சீரடையும். விலகி நின்றவர்கள் எல்லாம் விரும்பி வந்து சேருவார்கள். தவிர்க்க முடியாத மருத்துவ செலவுகள் வந்து போகும். திடீர் செலவுகளால் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் வரும். தொழில் வியாபாரத்தில் போட்டி அதிகரிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது.
செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் சுமூகமான சூழல் நிலவும். எதிர்ப்புகள் தானாக அடங்கும். உன் கணவன் மனைவிக்குடையே உறவில் இனிமை அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளிடம் பாராட்டும் நல்ல பெயர் கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களே, இன்றைய தினம் எதிரிகளை வெல்லும் ஆற்றல் உண்டாகும். வெளிநாட்டு பயண தொடர்புகள் நல்ல முயற்சியை கொடுக்கும், நல்ல பலன்களையும் கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் உறவில் குதூகலம் ஏற்படும், நெருக்கமும் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. சாதுரியமான பேச்சு காரிய வெற்றிக்கு உதவும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் அதிகம் காணப்படும். உடல் நலனில் அக்கறை காட்டுவது நல்லது. தொழில் வியாபாரம் சிறப்படையும், லாபங்கள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, உங்களின் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், உறுதி கூடும், புது நட்பு வட்டாரம் உருவாகும், வம்பு வழக்குகள் நீங்கும், வங்கி கடன்கள் முடிவுக்கு வரப்போகிறது. தொழில் வியாபாரங்கள் மிதமாக இருக்கும், லாபமும் குறைவாகவே இருக்கும். வேலையில் பணிச்சுமை அதிகமாக காணப்படும். சந்திராஷ்டமம் இருப்பதால் பண விவகாரங்களில் கவனமாக இருப்பது நல்லது. நிதானமும் பொறுமையும் அவசியப்படும் தேவை நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களே, ஞாபக மறதி தொந்தரவுகள் வந்து நீங்கும். உங்களால் மற்றவர்கள் ஆதாயமடைவார்கள். கணவன் மனைவி உறவு பலப்படும். உடல் உபாதைகள் நாளடைவில் சரியாகும். காணாமல் போன பொருள் ஒன்று உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நிறைய கற்றுக்கொள்ள முடியும். லாபம் தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல நாளைய தினம் ராசி பலன்களில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.